ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பகவான் கூறுகின்றார், எந்த குழந்தைகள் தனது வீட்டை பகவானுடைய யக்ஞம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் பிரம்மா போஜனம்தான் உண்கிறார்கள். அவர்களது உண்டியலும் களஞ்சியமும் எப்போதும் நிறைந்திருக்கும். இது எத்தனை அழகான மகா வாக்கியம்! இது எப்படிப்பட்ட நேரம் என்றால் நாம் அனைத்தையும் பாபா உங்களுடையது என்று கூறிவிடுகிறோம். எனது எனது என்று சொல்லி நாம் அழுக்காக ஆகி வந்தோம், சுமை நிறைந்தவராக ஆகி வந்தோம். எனது குடும்பம், எனது குழந்தைகள், இந்த குழந்தைக்கு இதை செய்ய வேண்டும், இவ்வாறு கல்வி கற்பிக்க வேண்டும், அவன் சரியாக படிப்பதில்லை, அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை, அவனுக்கு திருமணம் செய்விக்க வேண்டும், எனது மனைவி என்னோடு சண்டையிடுகிறாள், அவள் சரியில்லை, எனது கணவர் எந்த வேலையும் செய்வதில்லை, மது அருந்துகிறார். இவ்வாறு எனது எனது என்று சொல்வதால் மனம் சுமை நிறைந்ததாக ஆகிறது. இதன் காரணமாக நாம் தன்னைத்தான் ஆன்மீக சக்தியால் நிறைத்து கொள்ள முடிவதில்லை என்று உறுதியான எண்ணத்தை வைப்போம். ராஜயோகம் என்றாலே எனது என்று எதுவும் இல்லை. பாபா அனைத்தும் உங்களுடையது. உங்களது வீட்டை பாருங்கள், குடும்பத்தை பாருங்கள், நண்பர்கள் உறவினர்களை பாருங்கள். எண்ணத்தை உருவாக்குங்கள். இவர்கள் அனைவரும் பாபா உடையவர்கள். எனது வீடு பாபாவின் யக்ஞமாகும். நாம் யக்ஞத்தில் தான் உண்கின்றோம். நாம் சுயத்திற்காக சம்பாதிப்பதில்லை, யக்ஞ சேவைக்காக சம்பாதிக்கிறோம். நாம் வீட்டில் நமது காரியங்களை செய்யவில்லை, பாபாவின் யக்ஞத்துடைய சேவை செய்து கொண்டிருக்கிறோம். மிகுந்த அன்போடு உங்களது வீட்டை பாருங்கள். எண்ணம் வையுங்கள், பாபா இந்த அழகான யக்ஞத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார், இதனை நான் பராமரிக்க வேண்டும். இந்த குழந்தைகளையும் பராமரிப்பதற்காக என்னிடம் கொடுத்திருக்கிறார். இவர்களும் இவைகளும் அவருடையவர்களே ஆவார்கள். இது எத்தனை அழகான ஒப்பந்தமாகும். நீங்கள் அனைத்தையும் பாபாவுடையது என்று நினைத்து விட்டீர்கள் என்றால் களஞ்சியமும் நிரம்பியிருக்கும். மேலும் உண்டியலும், அதாவது செல்வம் சொத்துக்கள் எல்லாம் நிறைந்திருக்கும். தேவையான அனைத்தும் கிடைக்கும். ஏனென்றால் யக்ஞத்தை சுயம் பகவான் பராமரிப்பார். நாம் சுயம் எவ்வளவு கவனித்துக் கொள்ள முடியும் என்று நீங்களே சிந்தித்து பாருங்கள். உண்மையில் நம்மால் எதுவும் தற்போது செய்ய முடிவதில்லை. மாறாக பாபாவை நமது கேர்டேக்கராக, பாடிகார்டாக மாற்றிவிட்டோம் என்றால் அவர் எத்தனை வெற்றிகரமாக நமது வீடு என்ற யக்ஞத்தை பராமரித்துக் கொள்வார், குழந்தைகளையும் கவனித்துக் கொள்வார். பலரது அனுபவங்கள் சாட்சி கூறுகின்றன. எனது மகனுக்கு வேலை கிடைக்கவில்லை என்று கவலையுற்றிருந்தவர்கள், பாபா இது உனது குழந்தை, நீயே பார்த்துக்கொள் என்று ஒப்படைத்த பின்னர் சீக்கிரமாகவே தனது வேலையில் செட்டாகி விடுகிறார்கள். நல்ல வேலை அவர்களுக்கு கிடைத்துவிட்டது. நாம் அனைத்தையும் பாபாவிடம் ஒப்படைப்பதனால் நமக்கு என்ன போகப் போகிறது? பாபா நம்மிடம் இருக்கும் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளப் போகிறாரா என்ன? அவரோ சுயம் வள்ளலாவார். நமது இந்த செல்வம், நமது வீடு ஆகியவை அவருக்கு ஒன்றுமே இல்லை. யார் இந்த பூமியை வைரங்களாலும் முத்துக்களாலும் நிரப்பி விடுகிறாரோ, யார் மனிதரை தேவதைகளாக ஆக்கிவிடுகிறாரோ, யார் இந்த உலகை சொர்க்கமாக்கி விடுகிறாரோ, அப்படிப்பட்ட தந்தைக்கு நம்மிடம் இருக்கும் சிறிதை ஏன் நாம் அர்ப்பணிக்க கூடாது? இது மனதால் அர்ப்பணிக்கும் விஷயமாகும். மேலும் அவரது சேவையில் நம்மால் இயன்ற அளவிற்கு அவசியம் ஈடுபடுத்த வேண்டும். ஒருவேளை நாம் எனது எனது என்று அனைத்தையும் பிடித்து வைத்துக் கொள்கிறோம். பிரபுவின் காரியத்தில் சிறிது கூட ஈடுபடுத்தவில்லை என்றால் அந்த செல்வமானது வளர்ச்சியடைவதும் இல்லை, நமக்கு பயன்படுவதும் இல்லை. ஒருவர் எந்த அளவிற்கு தனது அனைத்தையும் ஈஸ்வரிய காரியத்தில் ஈடுபடுத்தி விடுகிறாரோ அவருக்கு மிகுந்த வளர்ச்சி ஏற்படுகிறது. மேலும் அவரது செல்வம் மற்றும் குடும்பம் அவருக்கு மிகுந்த சுகத்தை வழங்குகின்றனர். எனது எனது என்று கூறுவதால் துக்கம்தான் கிடைக்கிறது. பாபா அனைத்தும் உங்களுடையது என்று கூறிவிடுவதால் சுகம் கிடைக்கிறது. எனவே இன்று ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சூக்ஷ்ம உலகிற்கு செல்வோம். முன்னிலையில் பாப் தாதா நின்று கொண்டிருப்பதை காண்போம். கைகளை விரித்து வா குழந்தாய் என்று அவர் அழைப்பதை பார்ப்போம். பின்னர் பாபா என்னிடம் இருக்கும் அனைத்தும் உங்களுடையது என்று அர்ப்பணித்து விடுவோம். இந்த குழந்தைகள் உங்களுடையவர்கள். இந்த செல்வமும் சொத்துக்களும் உங்களுடையவை. இந்த வீடு, கடை, தொழில், வேலை, விவகாரங்கள் அனைத்தும் உங்களுடையவை என்று அர்ப்பணித்து விடுவோம். இந்த அழகான அனுபவத்தில் மூழ்கிவிடுவோம். ஓம் சாந்தி.